ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு அமாவாசை வருது. இந்த அமாவாசை என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 கிரகங்களும் மீன ராசியில் ஒன்று கூடுறாங்க. ஸோ குளோபலாகவே பார்த்தீங்கன்னா உலக அளவிலேயே இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை ஒரு நல்ல தன்மையை வந்து கொடுக்காது. ஸோ பொதுவாக குளோபலி உலக அளவில் நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் உணவு கட்டுப்பாடு, உணர்வுகள் கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு, இது எல்லாம் நம்ம அமாவாசை திதியில் கடைபிடித்து இறை வழிபாடுகளை செய்து இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் நம்ம இந்த அமாவாசை திதியில் வைக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், ராகு 5 கிரகங்களும் மீன ராசியில் இருக்கிறாங்க. கும்பராசியில் சனி செவ்வாய் இருக்கிறாரு. அண்ட் கேது வந்து தனியாக கன்னி ராசியிலையும் 2ஆம் இடத்துல குருவும் இருக்கிறார். அதனால் முக்காவாசி உலக அளவில் மக்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மனசில் ஒரு கஷ்டம், ஒரு பயம், உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு நடுவே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமாவாசையில் நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும் பொழுது உலக மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், பெரிதளவுக்கு எந்த விதமான வியாதிகளும் வரக்கூடாது, இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை அமாவாசை திதியில் வைக்கலாம். உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கலாம். தெரியாத தகவல்கள், ஒரு அமாவாசையில் தெரியாத தகவல்கள் அப்படின்னு நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. காலாகாலமாக நம்ம இந்த அமாவாசையை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். நம்ம அதை கொண்டாடிட்டும் வரோம். ஸோ இந்த அமாவாசையில் என்னென்னா, நம்ம பெரியவங்க சொல்கிறது தான், காலைல எந்திரிக்கணும், இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறது இல்லை. பட் இது ஏன், அதாவது சூரியனும் சந்திரனும் அன்னைக்கு நேர்கோட்டில் இருக்காங்க. அப்போ நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாவே இருப்பாள். இவங்க வந்து நேர்கோட்டில், அதை புராண கதைகள்லாம் என்ன சொல்லுவோன்னா, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்களாம். சூரியனும் சந்திரனும் அமாவாசை நாளில் தான் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறா. அப்போ சூரியன் வந்து ரொம்ப மிகப்பெரிய கிரகம், நிறைய அந்த ஒளி, சந்திரனினுடைய ஒளியே சூரியன்லேருந்து அவர் வாங்கிக்கிறது தான். அப்போது அன்றைய தினத்தில் சூரியனுக்கு பலம் வந்து அதிகம், சந்திரனுக்கு பலமே கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சொல்லும்பொழுது நிறைஞ்ச அமாவாசை நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமாவாசையில் நிலவே கிடையாது, அது நிறைந்த அமாவாசை அப்படிங்கிறது ஒரு அந்த டேர்மே வந்து ஃபஸ்ட்டு நம்ம தப்பாக சொல்லுவோம், நிறைஞ்ச அமாவாசைன்னு. ஸோ அமாவாசையில் வந்து ஏதாவது ஒரு புது காரியங்கள் தொடங்கிறது, அமாவாசை ரொம்ப நல்ல நாள், அதில் வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் தொடங்குறதோ வியாபாரம் தொடங்குறதோ இந்த மாதிரி எல்லாம் நானே கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் நம்ம அதை தப்பாக ஃபாலோ பண்ணுறோம். அமாவாசை அன்னைக்கு எந்த சுபத்தையுமே பண்ண மாட்டாங்க. இந்த ஏன் பண்ண மாட்டாங்க? சயின்டிஃபிக்காக அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் அந்த நேர்கோட்டில் இருக்கக்கூடியதில் அந்த சூரியனினுடைய அந்த ரேஸில் வந்து நமக்கு பூமி மேலே விழருது இல்லையா? ஸோ அந்த சந்திரன் இல்லாத அந்த சூரியனினுடைய ரேஸ் வந்து அதிகமான ஒரு தாக்கம் இருக்கும் பொழுது பூமியின் மேல் விழும் பொழுது அன்னைக்கு அந்த கிராவிடேஷ்னல் புல், அதாவது அந்த காந்த சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கடலில் வந்து பார்த்திங்கன்னா அலைகள் வந்து ரொம்ப இருக்கும், டைட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த டைட்ஸ் எல்லாம் வந்து இந்த நியூ மூனில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மனிதனினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு நிறைய ஆசிலேஷன்ஸ் இருக்கும். ஸோ அமாவாசையில் வந்து பொதுவாக இரவில் வந்து நம்ம டிஃபன் சாப்பிட்றது நல்லது. லைட்டு ஃபுட்டு, விரதம் இருக்கணும், ஒன்றும் சாப்பிடாமல் இருந்தால் நல்லது. பட் இப்போல்லாம் டயபெட்டிஸு சாப்பிடாமல் இருக்க முடியாதுங்கும்போது லைட் ஃபுட் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைய அந்த காலகட்டத்திற்கு நமக்கு வந்து இந்த அமாவாசை இதை எந்த விஷயத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு புதிதாக திருமணமான கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. அமாவாசை அன்று ஒரு தாம்பத்தியம் இருந்தால் அதில் ஒரு கரு உண்டாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை வந்து ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தையாகவோ அல்லது ஏதாவது அங்க ஊனமான ஒரு குழந்தையோ பிறக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா சந்திரனுக்கு வந்து பலமே இல்லாமல் சூரியன் பலம் இருக்கக்கூடிய ஒரு நாளில் பூமியில் வந்து அதிகமான காந்த சக்தி இருக்கும் பொழுது நமக்கு அந்த ஒரு உடல் உறவு ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு குழந்தை உருவாகுது அப்படின்னு சொன்னாலே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையாகவும் நல்ல ஒரு மனநிலையில் அந்த குழந்தை வந்து இருக்காது. ஸோ இந்த தாம்பத்தியம் வந்து நம்ம அமாவாசைக்கு மட்டும்தான் கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமியிலையும் நிச்சயமாக ஒரு தாம்பத்தியம் கணவன் மனைவி இருக்கக்கூடாது. அதன் மூலமாக உருவாகக்கூடிய குழந்தைக்கு வந்து நிச்சயமாக உடனே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது அந்த கருத்தடை நம்ம வந்து உபயோகப்படுத்தலாமா, சப்போஸ் காண்டம்ஸ் யூஸ் பண்ணால் என்ன? ஸோ சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நீ அமாவாசை அன்னைக்கு நீ உறவே வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ இது எல்லாமே இமோஷன்ஸ் தான். நம்ம வந்து இந்த இமோஷன்ஸ் எல்லாம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால், மனிதனுக்கு அதுவும் சின்ன வயசில் ஒரு கல்யாணம் ஆன ஒரு புதுசில் வந்து நமக்கு அந்த கட்டுப்பாடு என்பது மனதில் இல்லாட்டாலும் இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். இந்த கட்டுப்பாடுகள் நமக்கு தேவை. அதனால தான் அமாவாசையில் உணவை வந்து என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு மாமிசம் புசிப்பதோ அல்லது வந்து நமக்கு வந்து மதுபானம், ஆல்கஹால் கன்சம்ஷன், மீட் கன்சம்ஷன், இதெல்லாம் வந்து நமக்கு ஆசைகளையும் உணர்வுகளையும் தூண்டக்கூடிய பொருள்கள். அதெல்லாம் நீ வேண்டாம், நீ வந்து உணவு வகையில் உனக்கு சாத்வீகமாக இருக்கக்கூடிய உணவை நீ சாப்பிடு, அப்போ அந்த அமாவாசைக்கான ஒரு மனக்கட்டுப்பாடு உனக்கு இருக்கும் அப்படிங்கிறது பெரியவர்கள் வகுத்து வைத்தது. அதனால் இளைஞர்கள் அவங்களுக்கு வந்து அறிவுரை என்னென்னா, இந்த அமாவாசை திதியில் புதிதாக திருமணமானவர்கள் அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளுடைய இளைஞர்களுக்கு அந்த உணவு கட்டுப்பாடும் தேவை, உணர்வுகள் கட்டுப்பாடும் தேவை. அதுவும் ஒரு அமாவாசை திதியில் நிச்சயமாக. அண்ட் அதை பௌர்ணமிக்கும் அது வந்து பொருந்தும். ஸோ இந்த சந்திரனும் சூரியனும் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான கிரகங்கள். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு, நம்மளுடைய உணர்வுகளுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த அமாவாசையில் நம்ம பித்ருகாரியம் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம கவனம். அடுத்தது என்ன தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு அமாவாசையில் வந்து இந்த தெய்வத்தையை நான் வணங்கினால் எனக்கு நல்லது அப்படின்னா, பொதுவாக அமாவாசை திதிகளில் சிவ வழிபாடு ரொம்பவும் சிறப்பு. ஸோ விஷ்ணுவையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் எந்த சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு தான். ஸோ சிவபெருமான் கோயிலுக்கு போகிறது, வில்வ அர்ச்சனை பண்ணுறது, விரதம் இருக்கிறது, சிவனுக்கு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே அமாவாசை திதியில் நமக்கு ஒரு மன நிறைவு இருக்கும். வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு நல்ல தெளிவான சிந்தனை, எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அமாவாசை அன்று கண்டிப்பாக, ஏன்னா தானம் கொடுக்கணும் அப்படிங்கலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ நான் சொல்லாத விஷயங்களை இந்த பதிவில் வந்து அமாவாசை திதியில் இதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய மெயின் கண்டென்ட்டே இந்த வீடியோக்கு. ஸோ அமாவாசை திதியில் நம்ம பித்ருகாரியம் பண்ணுறது, வீட்டில் வந்து எப்படி பூஜை பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட குறிப்பாக நான் சொன்ன இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி உங்கள் பசங்களுக்கும் இதை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா வாழ்க்கையினுடைய ஒரு மொராலிட்டி அப்படிங்கிறது எப்படி வாழணும் அப்படிங்கிறது பெரியவங்க நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கண்டிப்பாக டிசிப்ளின் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அது நம்மளை மாதிரி பெரியவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். அண்டு நான் இந்த ஒரு துறையில் இருக்கும் பொழுது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி சொசைட்டிக்கு அது சொல்லணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.